வணக்கம் மக்களே, சற்று முன் அறிவிப்பு. அரசு ஊழியர்களின் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை, இபிஎஸ் குற்றச்சாட்டு. இது சம்பந்தமான ஒரு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, தற்பொழுது வீடியோக்குள்ள போகலாம். அரசு ஊழியர்களுக்கான ஒரு வாக்குறுதியை கூட திமுக அரசு நிறைவேற்றவில்லை என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக அவர் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட அறிக்கை, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை அளித்த ஆட்சிக்கு வந்த திமுக மூன்று ஆண்டுகளில் ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை. ஆனால் வாக்குறுதியை நிறைவேற்ற ஆர்ப்பாட்டம் நடத்திய ஆசிரியர்கள் சங்க நிர்வாகிகள், மருத்துவ சங்க நிர்வாகிகள், செவிலியர் சங்க நிர்வாகிகள், போக்குவரத்து சங்க நிர்வாகிகள் என பலரை பணியிட மாற்றம் செய்ததும் அவர்களை கைது செய்ததும் என திமுக அரசு அதன் கோர முகத்தை காட்டியது. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த தவறியதோடு ஒவ்வொரு அகவிலைப்படி உயர்வையும் பலமுறை தாமதமாக அறிவித்து பணப்பலன் இல்லாமல் வழங்கியது அதிமுக அரசின் சாதனை. ஆனால் அதிமுக ஆட்சியில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையாக புதிய ஓய்வூதியத்தை அமல்படுத்தி முதல் மாநிலம் என்கிற நிலைப்பாட்டை ஏற்படுத்தினோம் என்பதுடன் ஒவ்வொரு முறையும் மத்திய அரசு அகவிலைப்படி உயர்வை முன் தேதியிட்டு பணப்பலனுடன் வழங்கினோம் என்பதையும் நினைவு கூறுகிறோம். ஆனால் அரசு ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளை அதிமுக எப்போதும் நிறைவேற்றும். தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு உள்ள அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தபால் வாக்களிக்கும் முன்பு திமுக ஆட்சியின் வார்த்தைகளை எண்ணி பார்த்து ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்று அவர் கூறினார்.